அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் நாகூருடைய பாரம்பரியமான தீன்பண்டம் தம்மடை. இது பெருநாள்களுக்கு, விசேஷங்களுக்கு எல்லார் வீட்லேயும் அவசியம் செய்வாங்க. எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் உங்களை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் 2 லிட்டரு பாலை ஒரு 800 மில்லியாக காயிற அளவுக்கு நல்லா வத்த காய்ச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த அளவுக்கு பால் நல்லா திக்காகணும். கைப்பிடி அளவு பாதாம் பருப்பை வெந்நீரில் போட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போது நம்ம வத்த வச்ச பாலோட ஒரு பாதி டின்னு மில்க் மெய்டை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நான் 1 கிலோ தம்மடைக்கு உள்ள அளவு தான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லோ இல்லாட்டி ஆரஞ்சு கேசரி பவுடர் ஆட் பண்ணிங்க. உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தாலும் அதை ஊற வச்சு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நான் 1 கிலோ ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு ஸ்டைலில் செய்வாங்க. இது எங்கள் வீட்டு சீக்ரெட் மெத்தட் தான். இந்த ஹஜ்ஜி பெருநாக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி நம்ம பாலில் அந்த ரவைகள் எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு அரை மணி நேரத்துக்கு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி பாலில் ரவையை ஊற விடுறதுனால இது ரொம்பவுமே மிருதுவாக இருக்கும் வெந்ததுக்கப்புறம். இந்த ரெசிபி நான் நோன்பு பெருநாளில் ஷூட் பண்ணது தான். இப்போ தான் என்னால் போட முடிஞ்சுச்சு. நம்மளுடைய நோன்பு பெருநாள் ஈத் விலாக் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக சேனலில் விசிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம செகண்ட் போர்ஷன் ரெடி பண்ணிக்கலாம். 1 கிலோ ரவைக்கு 500 மில்லி வனஸ்பதி தேவைப்படும். நான் அதுக்கு 300 மில்லி வனஸ்பதியும் 200 மில்லி பசு நெய்யும் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் பசு நெய்யிலே நம்ம செஞ்சோன்னா அது திகட்டும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். 2 நாட்டுக்கோழி முட்டை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட 1 கிலோ சீனியை திரித்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து ஆட் பண்ணி நல்லா ஃப்ளஃபி ஆகிற அளவுக்கு கையாலேயே கரைச்சி விட்டுக்கலாம். வாசனைக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் பன்னீர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சீனியும் நெய்யும் நல்லா கரையிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கையாலேயே தேய்ச்சி விடணும். பிளெண்டரு, விஸ்கி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஊற வச்சுருந்த பாதாமை கொர கொரப்பாக அரைச்சி இந்த கலவையில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கையாலேயே இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வர மாதிரி நல்லா அடித்து விட்டுருங்க. இந்த டைமில் என்னுடைய அந்த ரவையும் நல்லா ஊறிடுச்சு. எவ்வளோ மிருதுவாக அந்த கொடுத்த பாலையெல்லாம் உள்ளே இழுத்துக்கிச்சின்னு பாருங்கள். இது ரெண்டையும் இப்போ நம்ம ஒன்றா கொட்டி கலந்துடலாம். ரெண்டையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ண உடனே இது நல்லா லூஸ் ஆகும். ஒரு சூப்பரான ஒரு பேட்டர் ஆகும் இது.
இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறம் நான் ஒரு பேனை 1 கிலோ கொள்கிற அளவுக்குள்ள வட்டின்னு சொல்லுவோம், அது தம்மடை வட்டி, அதை நான் க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தேன். பேட்டர் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொட கொடன்னு ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்புறம் இதை நம்ம அந்த வட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை வந்து விறகடுப்பில் வச்சு தான் வீசி எடுப்பாங்க. இப்போ சமீப காலமாக நாங்கள் அவனில் தான் வைக்கிறது. அவனை 220 டிகிரியில் மேராடு கீராடு ரெண்டையுமே சூடு பண்ணி ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மேலே கேஷ்யூவை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். வாங்க இதை நம்ம அவனில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ரெசிபி. ரொம்ப பக்குவமாக செய்ய போகும்போது அதோட டேஸ்ட்டு அப்படியே பாரம்பரியமான சுவையில் கிடச்சிரும். 2 லிட்டர் பால், 1 கிலோ ரவை, 1 கிலோ சீனி, 500 மில்லி வனஸ்பதி தான் இதோட கரெக்டான அளவு. 40 நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கத்தியை விட்டு பார்த்தா கத்தி ஃப்ரீயாக வருது. இந்த மாதிரி உங்களுடைய ஓடிஜி ஓவனை பொறுத்து டைமிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சூப்பரான நாகூரின் பாரம்பரிய தம்மடை ரெடி ஆயிடுச்சு. இதை நல்லா கூல் டவுன் ஆக விட்டு தான் நம்ம பீஸ் போடணும். அப்போ தான் உங்களுக்கு அழகான பீஸாக எடுக்க வரும். நான் ஓவர் நைட்டு கூல் டவுன் ஆக விட்டுட்டு கட் பண்ணுறேன் பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்குது. இடையில நீங்கள் வந்து நடுவில் உங்களுக்கு ஈரம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா மே சூடு அடக்கிட்டு ஓவனில் கீ சூடு மட்டும் வச்சு ஒரு 10 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே வந்து இந்த அளவுக்கு முறுகி இருந்தால் போதுமானது. நம்மளுடைய தம்மடை எப்படி கரெக்டான சூட்டோட மேலே கீழே எல்லாம் அழகாக முருவி வந்திருக்குதுன்னு பாருங்கள். வீட்டில் உள்ள குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு தீன்பண்டம் இது. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஒரு சிம்பிளான மெத்தடு தான். வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக தெரியும். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறவங்க அரை கிலோ மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நம்மளுடைய தம்மடை உதிரி உதிரியாக பீஸையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.